ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் இந்த ட்ராமாவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோவும் ஹீரோயினும் பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் ஹீரோ வந்து ஒரு ரீசனும் சொல்லாமலே பிரிஞ்சதுனால ஹீரோயின் வந்து ரீசனை தேடி அலைஞ்சிட்டே இருக்கா. அதனால் ஜிங்வன் வந்து நம்ம ஹீரோ ரூமையே போய் செக் பண்ணிடலான்னு சொல்லி ஹீரோயினை இழுத்துட்டு போன உடனே ஹீரோயினும் சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் செக் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஹீரோ வந்துடுறான். அதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் பேசுகிறாங்க. ஹீரோ வந்து ஹீரோயினோட ரிங்கையும் தூக்கி வீசுறான். ஹீரோயின் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடுறான், ஆனால் கிடைக்கல. அதுக்கப்புறம் எப்படியோ ஹீரோயினுக்கு கிடச்சிட்டு ஜீச்சான் வந்து வேனுக்குனே ஜிங்வனை பழி வாங்கிட்டு இருக்கான். அதனால ஜிங்வனை வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்றான். ஆனால் ஜிங்வன் வந்து என்னால் முடியலப்பா அப்படின்னு சொன்னதுனால ஜிங்வனுக்கு பதிலாக ஹீரோயின் போய் ஒர்க் பண்ண போகிறா. அப்போ ஹீரோவும் ஹீரோயினும் ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். ஜீச்சான் தான் ஹீரோயினுக்கு கூப்பிட்டு ஒவ்வொன்றா சொல்லி கொடுக்க. ஆனால் ஹீரோயின் எல்லாமே தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கா. அதெல்லாம் பார்த்து ஜீச்சான் ரொம்பவே கோவப்படுறான். ஹீரோயினை எந்திரிச்சு கத்தி திட்டிட்டு இருக்கான். அப்போ வந்து ஹீரோயின் கையில் உள்ள கத்தி தெரியாம அங்கே உள்ள போர்டில் போய் குத்திட்டு அது லைட்டாக தான் ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு ஜீச்சானுக்கு. உடனே ரெனி ஏஞ்சி அந்த கத்தி எடுத்து இல்லை இவ வேணுக்குனே தான் பண்ணியிருக்கான்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டிட்டு இருக்காங்க ஹீரோயினை. ஹீரோயின் சொல்றா, நான் தெரியாம தான் செஞ்சுட்டேன், சாரி சாரின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஹீரோவாலேயே முடியல. நானே ஹீரோயினுக்கு சொல்லி தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு அழகா சொல்லித்தரான். ஹீரோயினும் ஹீரோ சொல்றதை கேட்டு செய்யறாங்க. அப்போ வந்து ரெனி சும்மா இல்லை, நான் உங்களுக்கு ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்து கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி ஜீச்சானுக்கு போடுறான். ஜீச்சான் கேட்ச் பிடிச்சிட்டான். ஹீரோயினுக்கு போடுறான். ஆனால் ஹீரோயின் தலையிலேயே அடிபட்டுருது. உடனே ரெனி சாரி சாரின்னு சொல்கிறான். ஹீரோ உடனே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை வா நான் உன்னை கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போகிறான். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜீச்சான் சொல்கிறான், இப்போ வந்து அவன் என்னை கத்தியால் குத்த பார்த்துருப்பான், அதுக்கு யாருமே வந்து ஒன்றுமே என்னை கண்டுக்கிறல. ஆனால் பாரு இவளுக்கு லைட்டாக அடிச்சிருக்கு அதுக்கேவா அப்படின்னு சொல்லி அந்த கூல்ட்ரிங்க்ஸ் கேனை வச்சு அவன் தலையிலே அடிச்சு பார்க்க, ஐயோ வலிக்கு அப்படின்னு சொல்லி அழுகுறான். இந்த சைடு ஹீரோவும் ஹீரோயினும் போயிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வந்து ஐஸ் பேக்லாம் வச்சிட்டு இருக்காங்க. ஹீரோ கேட்க உனக்கு வலிக்குதா அப்படின்னு, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே கொண்டா நான் பார்க்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட க்ளோஸாக போய் பார்த்துட்டு இருக்கா. அப்போ ரெண்டு பேரும் கிஸ் பண்ண மாதிரி போகிறாங்க. திடீர்னு ஒரு சத்தம் கேக்கு. என்னடான்னு பார்த்தா ஜிங்வன் தான் வந்துடுறா. ஐயோ நான் தெரியாமல் இந்த டைமில் வந்துட்டேனே, சரி என்னாச்சு நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு என்னாச்சு உன் தலையில் அப்படின்னா ஹீரோயின் ஒன்றும் இல்லை அப்படிங்க. ஹீரோ வந்து நிலமையை புரிஞ்சுக்கிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிடுறான். ஹீரோ போகிறதையே ஹீரோயின் திரும்பி பார்த்துட்டு இருக்கா. உடனே ஜிங்வன் தான் ஹீரோயினை பிடிச்சி திருப்பி, ஆமா நீ ஜீச்சான் ரூமுக்கு தானே போன, அப்ப ஏன் நீ வந்து ஹீரோவோட வர்ற அப்படின்ன உடனே ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான்ப்பா இருந்தாங்க அப்படின்னு சொல்றா. அப்படியா, சரி சரி, அப்போ நீங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி நக்கலை கேட்கா. ஹீரோயினும் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு போறா. இந்த சைடு ஹீரோ வந்து ஊருக்கு கிளம்புறான். அப்போ வந்து அந்த ஆல்பம் ஹீரோயின் இருப்பாள், அந்த ஆல்பத்தை பார்த்துட்டு அதை எடுத்து ரசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து ஜீச்சான் வந்துடுறான். உடனே அதை தூக்கி உள்ளே வச்சிடுறான். ஜீச்சான் வந்து கேட்க என்னாச்சு நீ கிளம்பிட்டியா அப்படின்னு, நான் கிளம்பிட்டேன், டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சா, எல்லாமே ஜென்னட்டு பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு இன்னைக்கு ஈவினிங் பார்ட்டி இருக்குது, நீயும் வந்தால் எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வர்றியா அப்படின்னா சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவை சொல்லிடுறான். பார்ட்டியை தான் காட்டுறாங்க. வழக்கம் போல் ஹீரோயினும் ஜிங்வனும் நல்லா வெளுத்துக்கிட்டு இருக்காளுக.
ஜிங்வன் தான் சொல்கிறா ஹீரோயின்ட்ட, எல்லா சாப்பாடும் சூப்பராக இருக்குப்பா, நான் ஆல்ரெடி எல்லாமே சாப்பிட்டுட்டு திரும்பி திரும்பி சாப்பிடணும் போலயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே ஹீரோயின் சரி நான் ஒயின் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போகிறா. அதை பார்த்தா ஜீச்சானு இதான் சமயம்னு சொல்லிட்டு ஜிங்வன்ட்ட வந்து பேச வர்றான். எப்போதுமே நீ என்கிட்ட ஒழுங்காகவே நடந்துக்கிற மாட்டேங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஜிங்வன் சொல்கிறா, நான் எதுக்கு உங்கள்கிட்ட ஒழுங்காக நடக்கணும் அப்படின்ன உடனே, ஒரே கம்பெனியில் வேலை பார்க்க நீ ஒழுங்காக தானப்பா நடக்கணும், என்னை பற்றி புரிஞ்சுக்கிறணும்ல, ஃபஸ்ட்டு சாப்பாட்டை பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படின்ன உடனே, என்னது சாப்பாட்டை பற்றியா அப்படின்ன உடனே, ஆமாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, ஃபஸ்ட்டு ஒரு ஆளை மனசை ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல அவன் வயிற்றை ஜெயிக்கணும், அதுதான் நான் செஞ்சுருக்கேன், நான் தான் இது எல்லாமே சமைச்சேன், உன்னை நான் அப்பையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீ நிறைய சாப்பிட்டுட்டு இருக்க, அப்போனா வந்து உனக்கு பிடிச்சிருக்கு, உன்னோட வயிற்றுக்கு என்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நீ ஜிங்வன் கையில் எடுத்த சூப்பை அப்படியே வச்சிராச்சு, எனக்கு எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறா. ஏம்மா நீ நடிச்சதெல்லாம் போதும், நான் உன்னை அப்பையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், என்ன வெளு வெளுத்துட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே ஜிங்வன் சொல்கிறான், உண்மையிலேயே நீ தான் சமைச்சியா அப்படின்னு கேட்கா. ஆமாம் ஆமாம், அந்த சூப்பை தவிர மெத்தெல்லாம் நான் தான் சமைச்சேன், இப்போ உனக்கு புரிஞ்சிருக்குமே அப்படின்னு ஜிங்வன் நினச்சிக்கிறா மனசுக்குள்ள. ஐயோ உண்மையிலே எல்லாமே நல்லா இருந்துச்சு, உண்மையிலேயே என் வயிற்றுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சே, சீக்கிரமாக ஜெமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த சைடு ஜென்னட் வந்து ஹீரோட்ட பாஸ்போர்ட்டு ஃப்ளைட் டிக்கெட் எல்லாத்தையும் கொடுத்து, என்னாச்சு நீ கிளம்பிட்டியா, நாளைக்கு காலைல 10 மணிக்கு உனக்கு ஃப்ளைட்டு அப்படின்ன உடனே நான் கிளம்பிட்டேன், அதான் ரெனியும் ஜீச்சானும் இருக்காங்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயின் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. ஜென்னட்டு ஹீரோயினும் பார்த்துடுறா. அதனால வேனுக்குனே ஹீரோட்ட கேட்கா, நீ வந்து ஹீரோயினுக்கு குட் பை சொல்லலையா அப்படின்ன உடனே ஹீரோ அமைதியாக இருந்த உடனே, எதுக்கு தேவையில்லாம அவளுக்கெல்லாம் குட் பை சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்றா. ஏன்னா நீ திரும்பி வரதானே போற அப்படின்னு சொல்றா. வேனுக்குனே ஹீரோ வாயிலேருந்து கிளற ஹீரோ சொல்லிடுறா, நான் திரும்பி வரவே போறதில்ல. உடனே ஜென்னட்டுக்கு ஒரே சந்தோஷம், ஹீரோயின் தான் ரொம்ப வாடிட்டாங்க. வழக்கம் போல் மிஸ்ஸஸ் ஜாங் வந்து ஜீச்சானை கூப்பிட்டு பாராட்டிட்டு இருக்காரு, நீங்கள் சூப்பராக சமைச்சிருக்கீங்க, உங்களோட சாப்பாட்டுக்கு நாங்கள் எல்லாருமே அடிமையாயிட்டோம் அப்படின்ன உடனே ரொம்பவே நன்றி அப்படின்னு ஜீச்சான் சொன்னோன்னே எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மிஸ்ஸஸ் ஜாங் வந்து ஹீரோவும் ஜெனட்டும் வந்து நாளைக்கு காலையிலே கிளம்புறாங்க, அவங்களோட ஒர்க்கெல்லாம் வந்து ஜீச்சானும் ரெனியும் பார்த்துக்கிடுவாங்க, நீங்கள் ஏதாவது ஹீரோட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா அவனுக்கு வந்து இமெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே இந்த சைட் ஜிங்வன் கேட்க, என்னாச்சு ஹீரோ கிளம்ப போறானா உனக்கு தெரியுமா அப்படின்னு ஹீரோயின்ட்டு கேட்டோன்னே, இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறா. அப்போ அவன் திரும்பி வருவானான்னு கேட்டோன்னே, இல்லை அதுவும் எனக்கு தெரியாதுன்ன உடனே என்ன சொல்கிறான், ஒன்றுமே அவன்கிட்ட சொல்லலையா, நான் போய் அவன்கிட்ட வேணா கேட்கட்டா அப்படின்ன உடனே, இல்லை வேண்டாம், அவன் என்கிட்ட இருந்தால் விலகி போகணும்னு நினைக்கான், அவன் எனக்காண்டி வரல, அவன் பிஸ்னஸ்காண்டி தான் வந்திருக்கான், நான் தான் நினச்சிக்கிட்டேன் எனக்காண்டி வந்தான்ட்டு, நம்மலாம் உண்மையை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே ஜிங்வன் ரொம்பவே கோவப்படுறா. அப்போ வந்து ஹீரோயின் திரும்பி ஆரம்பிச்சிட்டா குடிக்க. ஜிங்வன் தான் தடுக்கா குடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹீரோயின் வந்து கோச்சிட்டு இல்லை நான் வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லி போயிடுறா. ஹீரோ வந்து என்னாச்சு ஹீரோயினை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜிங்வன் மட்டும் தான் இருக்காளேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நானும் வந்து வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். எப்போதும் போல் ஹீரோயின் வந்து சோகமாக இருந்தால் பாருக்கு தானே போவா, அங்கே தான் போயிருக்கா. ஹீரோவும் இந்த டைம் வந்து ஹீரோயின் பின்னாடியே வந்திருக்கான். ஹீரோயின் என்ன தான் செய்யறான்னு பார்த்தோன்னா ஹீரோயின் வழக்கம் போல் குடிக்க ஆரம்பிச்சிட்டா. இப்போ வந்து ஹீரோ தூரத்தில் நின்று பார்த்துட்டு இருக்கா. அங்கே ரெண்டு பேர் பாரு, அங்கே ஒரு அழகான பொண்ணு தனியாக உட்காந்துட்டு இருக்குவா, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு பார்ப்பாங்க. அதுக்குள்ளேயே ஹீரோ முன்னாடி வந்து ஹீரோயின் பக்கத்தில் உட்காந்துக்கிறான். உடனே அவனுங்க ரெண்டு பேரும் போயிடுறானுங்க. ஹீரோ வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்டோம், நான் உன் மூஞ்சையே பார்க்க விரும்பலை அப்படிங்கா.
உடனே ஹீரோ சொல்ல, இது வந்து சேஃப்டியான பிளேஸில் வா, நான் உன்னை வீட்டுக்கு கொண்டு விட்றேன் அப்படின்னு. நான்லாம் வரமாட்டேன், நீ எதுக்கு தேவையில்லாமல் என்னை பார்த்து கவலைப்படுற அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறது கேட்ட ஹீரோவும் நீ குடிக்காத அப்படின்னு சொல்லி தடுக்கான். என்னாச்சு நீ இன்னும் கிளம்பலையா அப்படின்னு கேட்கா. ஹீரோ அமைதியாக இருந்தோன்னே ஹீரோயினே சொல்கிற, சரி அப்போ நான் வந்து நீ இன்னும் என் மேலே அக்கறை வச்சுருந்த அப்படின்னா எதுனாலும் 4 வருஷத்துக்கு முன்னாடி என்னை விட்டு போன அதை சொல்லு அப்படின்னு கேட்கா. நீ வந்து அதை சொல்ல விரும்பலைன்னா கிளம்பிப்போ, நான் பாட்டில் குடிச்சிட்டு செத்து போகிறேன், அதனால் உனக்கு என்னப்பா அப்படின்னு கேட்கா. நான் தான் உனக்கு எத்தனை தடவை ரீசன் கொடுத்துறேன், நீ ஏன் வந்து ஒத்துக்கிற மாட்டேங்க அப்படின்னு கேட்கா. உண்மையிலேயே உன் மனசு மாறிட்டா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அழுதுகிட்டே கேட்கா. ஹீரோக்கு பாவம் என்ன சொல்கிறதுனே தெரியல. உடனே ஹீரோயின் சொல்கிறா, முதல்ல நான் நினச்சேன் உனக்கு வந்து ரொம்ப மோசமான நோய் இருக்குது, அதனால தான் நீ என்னை விட்டு போயிட்டேன். ஆனால் வந்து இப்போ நீ நல்லா தானே இருக்க, அப்போ ஏன் என்னை விட்டு போன? அதுக்கப்புறம் நான் நினச்சேன் நீ வந்து ஜென்னட்டுக்காண்டி தான் என்னை வேண்டான்னு சொல்கிறேன்ட்டு. ஆனால் அதுவும் கிடையாது, உனக்கு ஜென்னட் வெறும் ஹெல்ப்பர் மட்டும்தான். இல்லைன்னா நீ வந்து காசுக்காண்டி என்கிட்ட வரமாட்டேங்கியான்னு தெரியலையே, எதனால் நீ என் கூட இருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கையை பிடிச்சி நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்கேன், தயவு செய்து சொல்லி எதனால் நீ போற அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கா. நீ இன்னும் தப்பாவே தான் நினைக்க, நான் இன்னும் உன்னையே நினச்சிட்டு இருக்கேன், நான் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு உண்மையிலேயே உன்னை பிடிக்கும், நான் உன்னை ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி ட்ரீட் பண்ணணும்னு ஆசைப்படலை. அது மட்டும் இல்லாமல் நீ என்னைய பார்த்தா ரொம்ப டிஸ்டர்ப் ஆவன்னு எனக்கு தெரியாது, அதனால தான் நான் வந்து போகிறேன், சீக்கிரமாக மறைஞ்சு போகணுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போனா நீ எனக்காண்டி தான் போகிற அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறா. நீ அப்படி நினச்சனா நினச்சிக்கோப்பா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, உன்னுடைய ஃப்ளைட் டிக்கெட்டையும் பாஸ்போர்ட்டையும் கொடுணுன்னு ஹீரோ பேசுறதா இருக்கான். இருந்தாலும் ஹீரோ உலுக்கி உலுக்கி வாங்கிடுறா, கோவத்தில் கிழிச்சும் போட்டுடுறா. உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு, நீ இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கா. இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோயின் விடாம அழுறா. உடனே ஹீரோ எஞ்சி போயிடுறான். ஹீரோயின் பார்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கா. ஹீரோவும் தாங்க முடியாம கார்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஹீரோயின் தள்ளாடி தள்ளாடி பேக்கெல்லாம் கீழே போட்டு வந்துட்டு இருக்கா. ஹீரோ போகாம அவளுக்காண்டி வெயிட் பண்ணிட்டே இருக்கான். வந்து பேக்கெல்லாம் தூக்கிட்டு வா நான் உன்னை கூட்டு போறேன் அப்படின்னு சொல்றான். உடனே ஹீரோயினுக்கு பயங்கரமா கோவம் வருது. ஹீரோவை போட்டு அடிச்சுட்டு நீ ஒன்றும் என்னை கூட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டே அழுதுட்டு இருக்கா. ஹீரோ தான் ஹக் பண்ணி ஆறுதல் படுத்திட்டு இருக்கான். ஒரு வழியாக ஹீரோயினை சமாதானப்படுத்தி கார்லேயும் கூட்டு போயிடுறான். இந்த சைடு இவங்க ரெண்டு பேரும் காதல் வழியில தவிச்சிட்டு இருக்க மாதிரி அந்த சைடு தாய் பாசத்துல லீசா தவிச்சிட்டு இருக்காங்க. நீ வந்து 2 நாளைக்கு ஒருக்க என்னோட பையனை போய் பாரு அப்படின்னு சொல்லி ஜாக்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடு, அவனுக்கு வந்து நான் டைரெக்டாக செய்யாமல் மறைமுகமாக வந்து செஞ்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜாக்கின்னு சொல்கிறான். அவனை நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி எப்படி ப்ராஜெக்ட் போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி லீசா கேட்டவுடனே நல்லா தான் போயிட்டுருக்கு, எல்லாத்தையுமே வந்து ஹீரோ நல்லா பண்ணிகிட்டு இருக்கான். உடனே வந்து லீசா சொல்ல, நமக்கு வந்து ஹோட்டலோட தேட்டர் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னோன்னா, இல்லை ஹீரோ வந்து நாளைக்கு காலையில் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு வந்து கிளம்புறான், அதனால் தேட்டரை வந்து ரெனி தான் வந்து செய்ய போகிறான் அப்படின்னோடனே எனக்கு ஹீரோ தான் செய்யணும், ரெனி வேண்டாம் அப்படின்னு சொல்லி லீசா சொல்கிறாங்க. யாவது ஹீரோ போகிறத தடுத்து அவனை வந்து இந்த ப்ராஜெக்ட்குள்ளே கொண்டு வா அப்படின்ன உடனே ஜாக்கியும் சரின்னு சொல்லிடுறான்.
ஜாக்கி உடனே ஹீரோவை மீட் பண்ணி பேசுகிறான். லீசா சொல்கிறாங்க, நீங்கள் தான் எல்லா டிசைனும் செய்யணும் அப்படின்ட்டு சொல்கிறான். அதுக்கு ஹீரோ சொல்கிறான், இல்லை தாத்தாவோட முடிவு தான், நீங்கள் தாத்தாவே கன்வின்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ன உடனே நான் நினைக்கேன் உங்களுக்கு உங்களுக்குள்ள சுவிட்சர்லாந்தில் நிறைய ப்ராஜெக்ட் வெயிட் பண்ணது போல், அதான் நீங்கள் இது விட்டு போகிறீங்க அப்படி தானே அப்படின்னு கேட்கான். ஹீரோ சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே போய் நான் வந்து இந்த ப்ராஜெக்ட் தானே உழைக்க போகிறேன் அப்படின்ன உடனே, இல்லை நீங்கள் அது இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். நாங்கள் எங்களோட முழு உழைப்பை தான் போட்டு செய்கிறோம், நீ வந்து அதுக்காண்டி வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறான். ஜாக்கின் சேரின்ட்டு போயிடுறான். ஜென்னட் வந்து என்னாச்சு நீ இன்னும் கிளம்பலையா அப்படின்னு கேட்டோன்னே ஹீரோ சொல்கிறான், இல்லை லீசா சொல்லியிருக்கா நான் இங்கே இருந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு, அதனால நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். காரணம் லீசா மாரி தெரியலையே, ஹீரோயின் மாரி தெரியுதே அப்படின்னு கரெக்டாக கேட்டுடுறான். ஹீரோயின் உன்னை ஈஸியாக விட மாட்டாளே அப்படின்னு உடனே ஹீரோ சொல்கிறான், நீனே வந்து கெஸ் பண்ணிட்டாலையா அதை, நான் வேலைக்காண்டி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். உன்னோட வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, நீ வந்து சாவ போகிறேன்னு அவளுக்கு தெரியுமா, நீ அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் பழைக்க முடியும்னு அவளுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கா. ஹீரோ பேசாடு இருந்தானே சரி நான் போய் சொல்கிறேன் அப்படின்ட்டு போகிறா. ஹீரோ ஒன்றையும் தடுக்கிறான், போகாத அவள்கிட்ட சொல்லாத அப்படின்னு. அவள் ஒன்றும் குழந்தை இல்லைன்ன, நான் வந்து அவள்கிட்ட சொல்ல தான் போகிறேன், அவளுக்கு அது புரியவும் செய்யும் அப்படின்னு சொல்கிறா. அவளுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிட்டுனா அவள் என்ன செய்வான்னு எனக்கு தெரியும், அதனால தான் நீ வந்து அவள்கிட்ட சொல்லாதன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். நான் வந்து என்னுடைய ப்ராப்ளத்தை நானே முடிச்சுக்கணும்னு நினைக்கேன், அவள் வரைக்கும் போகக்கூடாதுன்னு நினைக்கேன், அவள் வந்து ரொம்ப அதனால் வருத்தப்படுவா, என்னோட குடும்பத்தை மீறி அவளும் என்னை பற்றி கவலைப்பட்டுட்டே வாழணும்னு அவசியம் கிடையாது, அதனால தான் நான் அவள்கிட்ட சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஜென்னட்டு, அவளுக்காண்டி இவ்வளோ காலம் நீ வந்து இறங்கி வர, ஆனால் எனக்காண்டி இதே மாதிரி ஏதாவது செஞ்சிருக்கியா நீ? ஓ நான் அவளை விட ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதனால தான் நீ என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறியோ அப்படின்னு சொல்லி ஜென்னட் கேட்க, அதுக்கு ஹீரோ சொல்கிறான், நமக்குள்ளது 10 வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு, அதேமாரி தானே ஹீரோயின்குள்ளது முடிஞ்சு போச்சு அப்படின்னு கேட்கா. அதுக்கு மட்டும் ஹீரோ வந்து நீ அவள்கிட்ட சொல்லாதன்னு மட்டும்தான் சொல்கிறான். உடனே ஜென்ன சொல்கிறான், அவள் வந்து உன்னைய எப்படி உண்மையாக லவ் பண்ணுறான்னு நீ நினைக்க, உன்னோட காசுக்காண்டி கூட இருக்கலாம்ல அப்படின்ன உடனே அவள் அந்த மாதிரியான ஆள் கிடையாது, நீ அவளை இந்த மாதிரி சொன்னால் எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஜென்னட் கோவத்தில் அழுதுகிட்டே கிளம்பிடுறா. ஹீரோக்கு ரொம்ப முடியல போல இருக்கு. ஹீரோ உடனே மாத்திரை போடுறான். அவனும் எவ்வளோதான் தாங்குவான். ஹீரோயின் வந்து காஃபி டீரியால காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. வேணுக்குனே அந்த ஆப்போசிட் கம்பெனியில் அசிஸ்டன்ட் வந்து ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காமல, அவனும் வந்திருக்கான். வேணுக்குனே யதார்த்தமாக நான் உங்களை பார்த்துட்டேனே, நானும் உட்காந்துக்கிட்டா அப்படின்னா ஹீரோயின் சரின்னு சொல்லிடுறா. அவர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாரு, ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாங்க. நைஸாக அவர் வந்து ஹீரோயின்ட்டு போட்டு வாங்குறாரு, என்னாச்சும் உங்கள் ப்ராஜெக்ட்லாம் எப்படி போகுது அப்படின்னு. ஹீரோயின் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்காங்க. அதை பற்றிலாம் தெரியாது, நான் வெறும் டிரான்ஸ்லேட்டர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி வளைச்சு வளைச்சு கேட்காரு. ஹீரோயின் இல்லை எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறா. சரி இது தேராதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நிறைய காசு தரேன் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஹீரோயின் வேணுக்குனே அவனை மதிக்காமல் புக் படிக்க ஆரம்பிச்சிடுறா. அவரும் அவரோட நம்பரை வந்து எழுதி வைக்காரு. உடனே ஹீரோயின் வந்து கண்டுக்கிறாம இருந்தோன்னே, ஏம்மா நீ நம்பர் பாரு பாருன்ன உடனே ஹீரோயின் நம்பரை பார்த்துட்டு கிழிச்சு போட்டுறா. அதுக்கப்புறம் ஹீரோயின் சொல்ல, நீங்கள் அடுத்த தடவை என்னை மீட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறா.
நான் அடுத்த தடவை உங்களை பார்க்கக்கூடாது, போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறா. ஹீரோயின் வந்து ரூமில் பார்க்கல எல்லா பொருளும் கலைஞ்சு கிடக்கிற மாதிரி இருக்குது. நிறைய ஃபைல்ஸ்லாம் காண போயிருக்கு. இப்போ ஜிங்வன்னு சொல்கிறா, என்னாச்சு நீ என்ன தேடிட்டு இருக்க அப்படின்னா நிறைய ஃபைல்ஸை காணோம் அப்படின்னு சொன்னோன்னா எல்லாம் காற்றுல பறந்துருக்கும் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்க சொல்கிறா. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, இல்லை எல்லாமே காணோம் அப்படின்னு சொல்கிறா. நல்லா தேடிப்பாரு அப்படின்னா ஹீரோயின் சொல்கிறா, இல்லை நான் இப்போ காஃபி ஷாப்பில் ஒருத்தரை மீட் பண்ணேன், அவர் கூட என்கிட்ட வந்து ப்ராஜெக்டை பற்றி கேட்டார், நான் தான் ஒன்றுமே சொல்லலை, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்க. சரி நம்ம ரிலாக்ஸாக தேடுவோம் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோயின் வந்து கை கழுவ வரையில் ஒரு ரிங் கிடக்காது, யாரோடதுன்னு சொல்லி யோசிச்சு பார்க்க. அப்போ தான் ஜென்னட்டு வந்து ஞாபகம் வரவும் இது ஜென்னட்டோடதுல்ல அப்படின்னு சொல்லி ஜென்னட்டை வந்து கொடுக்கா. ஜென்னட்டும் சரின்னு வாங்கி வச்சுக்கிறா. உடனே ஹீரோயின் கிளம்புறேன்னொன்னே ஜென்னட் தான் பிடிச்சி வைக்கா. ஹீரோ வந்து இங்கே வந்ததுக்கு காரணமே வந்து ப்ராஜெக்ட்காண்டி தான் வந்தான். அவன் தாத்தா ரொம்ப நாளாக இங்கே விட்டு வைக்க மாட்டார், அங்கே உடனே அவன் போயாகணும், திரும்பி அவன் இங்கே வரவே மாட்டான், அதனால் உனக்கு இந்த சுச்சுவேஷன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன், அதனால் நீ தேவையில்லாமல் அவனுக்காண்டி வெயிட் பண்ணாத, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன் அப்படின்னோடனே ஹீரோயின் சொல்கிறா, நாங்கள் ரெண்டு பேரும் வெறும் கொலீக்ஸ் மட்டும்தான், வேறு எதுவும் எங்களுக்குள்ளே கிடையாது. நான் அன்னைக்கு அவன் ரூம்லேருந்து வந்தது எதனால அப்படின்னு ஹீரோயின் சொல்ல வர உடனே ஜின்னன் சொல்கிறேன், நான் அதெல்லாம் கேட்க விரும்பல, தயவுசெய்து என்கிட்ட சொல்லாத, எனக்கு தெரியும் உனக்கு அவன்கிட்டருந்து என்ன வேணும்ன்ட்டு, அவன்கிட்டதெல்லாம் உனக்கு ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் கோவம் வந்துரு. நான் வந்து ஹீரோவை சுவிட்சர்லாந்துக்கு உன் கூட அனுப்ப மாட்டேன். ஏன் அப்படின்னு சொல்லி ஜென்னட் கேட்ட உடனே நான் வந்து ஒத்துக்கிற மாட்டேன் அவன் இங்கேருந்து போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. ஜென்னட் வந்து கோவத்தில் கடந்து கத்துறா. இந்த சைடு மீட்டிங்கில் எல்லாரும் பரபரப்பாக இருக்காங்க. சாங் தான் வழக்கம் போல் பேசுகிறாரு. யாரோ நம்ம கம்பெனிலேருந்து சீக்ரெட்டான விஷயத்தெல்லாம் வந்து வெளி கம்பெனிக்கு சொல்லிட்டாங்க. ஆனால் இது வந்து வழக்கம் போல் நடக்கிறதுன்னு நினச்சிக்கிறாதீங்கன்னா இந்த தடவை வந்து யார் வந்து சொன்னாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன், அது வேற யாரும் இல்லை ஹீரோயின் தான் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவெல்லாம் தூக்கி வீசுகிறான். ஹீரோயினும் அந்த ஆப்போசிட் கம்பெனியில் உள்ள அசிஸ்டண்ட்டும் பேசியிருப்பாங்களே, அதெல்லாம் யாரோ ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் காமிச்சு இதுதான் ப்ரூஃப், நீ தானே சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோ என்னன்னு சொல்லி வித்தியாசமாக ஆச்சரியமாக பார்க்கான். ஹீரோயின் முழிக்கா, நான் உண்மையிலே எந்த சீக்ரெட்டும் சொல்லலை, அவன் தான் வந்து சும்மா பேசினான், அதுவும் நான் காஃபி குடிக்கல தான், எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறா. இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம RR Dramas சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.